ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். குரு திசை நடப்பவர்களுக்கு சனி பயிற்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரையும். இப்போ சனி பயிற்சி பலன்கள் வந்து நம்ம ராசியை வச்சு பார்க்குறோம். ராசியை வச்சு பார்த்தாலும் ராசிப்படி பலன்கள் வந்து எல்லாருக்கும் நடக்கிறது கிடையாது. ஏன்னா ஜாதகத்தில் ஒரு ஜாதகருக்கு என்ன திசா புத்தி நடக்குதோ அந்த திசா புத்திக்கு தகுந்த மாதிரி தான் ஒருத்தருக்கு வந்து பலன்கள் வந்து நடக்கும். ஏன்னா திசா புத்தியை அனுசரித்து தான் பலன்கள் வந்து ஒரு ஜாதகருக்கு கோச்சார ரீதியாக நடக்கக்கூடிய பலன்களை வந்து அமைச்சு கொடுக்கும். அதன்படி நம்ம பார்க்கும்போது ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா கோச்சார ரீதியாக கிரகங்கள் வந்து ரொம்ப மோசமாக இருக்கும், ஆனால் அவங்களுக்கு நல்ல பலன்களாக இருக்கும். சில பேருக்கு கோச்சார ரீதியாக பலன்கள் வந்து மோசமாக இருந்ததுன்னா ரொம்ப மோசமாகவே நடந்துகிட்ருக்கும். இது வந்து வித்தியாசமாக தெரியும். ஏன்னா ஒருத்தருக்கு அஷ்டம சனி பாதிப்பாகவும் இருக்கும், ஒரு சில பேருக்கு அஷ்டம சனி காலத்தில் நல்ல விஷயங்களும் நடந்துகிட்டு இருக்கும். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோச்சார ரீதியாக வரக்கூடிய கிரகங்கள் எந்த திசா புத்தி நடத்துதோ, எந்த திசை நடக்குதோ அந்த திசைக்கு தகுந்த மாதிரி பலன்களை கூடுதல் குறைச்சலாக கொடுத்துட்ருக்கோம். இப்போ இந்த பதிவில் வந்து நான் குரு திசை நடப்பவங்களுக்கு சனி பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். இப்போ குரு திசை அப்படிங்கிறது குரு வந்து காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடத்துக்கும் பன்னிரெண்டாம் இடத்துக்கும் அதிபதியாக வரக்கூடியவர். அதே போல் குரு வந்து சூரியன் போல தான் கிட்டத்தட்ட பலனை கொடுப்பார். ஏன்னா இந்த குரு பகவான் வந்து ஐந்தாம் இடத்துக்கு காரக கிரகமாக வருவார், ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதியாக வரக்கூடியவர். அதாவது நான் சொல்கிறது பொதுவான பலன்கள், காலபுருஷ தத்துவோடி பேசிக்கிட்டு இருக்கேன். உங்கள் ஜாதகத்தில் லக்னத்துக்கு ஒன்பதாம் இடம் வேறையாக இருக்கலாம், ஐந்தாம் இடம் வேறையாக இருக்கலாம். நான் வந்து பொதுவான பலன்கள் சொல்லும்போது இந்த காரக கிரகம் அதிபதியாக சொல்லிகிட்டு இருக்கேன். அதே போல் பாருங்கள், சூரியன் வந்து ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியாக இருப்பார், ஒன்பதாம் இடத்துக்கு காரகமாக இருப்பார். அதனால தான் சூரியனும் குருவும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் பலன்கள் கொடுப்பாங்க. இதில் குரு பகவானுக்கு ரெண்டு வீடு வரும். இன்னொன்று விரய பாவம் பன்னிரெண்டாம் இடத்துக்கு, அங்கே அதிபதியாக இருக்கக்கூடியவர். ஆனால் சூரியனுக்கு ஒரே வீடு தான். அதனால தான் சூரியனோட ஆதிக்கத்தில் இருக்கவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்களுடைய எண்ணங்கள்லையோ இல்லை அவங்க செயல்பாடுகளில் உறுதியாக இருப்பாங்க. ஆனால் குரு வந்து தன்னுடைய எண்ணத்தை வந்து இடத்துக்கு தகுந்த மாதிரி சில இடங்களில் கூட குறைச்சலாக அமைச்சிக்கக்கூடியவர். அதனால தான் குரு பகவான் வந்து அடக்கமாக இருப்பார். எப்பவும் மற்றவங்க மேலே ஆதிக்கம் செலுத்த மாட்டார். அப்படிப்பட்ட இந்த குரு திசையில் உங்களுக்கு சனி பயிற்சி ஆகும்போது பலன்கள் எப்படி வரும்? இப்போ ஒரு ஜாதகருக்கு குரு திசை நடக்குது, அவங்களுக்கு ஏழரை சனி, அஷ்டம சனி அல்லது கண்டக சனி, அர்த்தமஷ்ட சனி, இந்த மாதிரி சனி பகவான் பாதிக்கக்கூடிய நிலையில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு பலன்கள் வந்து சில பாதிப்புகளை கொடுக்க தான் செய்யும். ஏன்னா குரு பகவான் வந்து ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதியாகவும் இருக்கார், பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்துக்கும் அதிபதியாக இருக்கிறாரு. அதே போல் குரு குரு பகவானுடைய காரகத்துவத்தை வச்சு தான் இந்த பலன்கள் வந்து அமையும். குரு பகவானுடைய காரகத்துவம், இந்த ஸ்தான பலம், சுய ஜாதகத்தில் உள்ள நிலையை பொறுத்து ஜாதகருக்கு பலன்கள் வந்து அமையும். இப்போ பொதுவாக நம்ம ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சு, அஷ்டம சனி ஆரம்பிச்சிருச்சுன்னு பயப்பட வேண்டியது இல்லை. இப்போ குரு திசை நடக்கிறவங்களுக்கு குரு பகவான் வந்து ஒரு சாதகமான நிலையில தான் இருந்துகிட்டு இருப்பார். பொதுவாக குரு திசைங்கிறது எல்லாருக்கும் வந்து ஒரு மோசமான திசையாக இருக்காது. ஏன்னா ஒரு கிரகம் வந்து தன்னுடைய குணம், அதாவது இயல்பு குணத்துக்கு மாறாக வந்து எந்த ஒரு நிகழ்வையும் நடத்தாது. அதே போல் அந்த குணத்தையும் காட்டாது. குருங்கிறது ஒரு மென்மையானவர், உயர்ந்த குணம் உள்ளவர், நல்ல ஒழுக்கம், பழக்க வழக்கங்கள் இப்படி உள்ளவர். அதனால் குரு திசை நடக்கிறவங்களுக்கு நல்ல பழக்க வழக்கம் இருக்கும். அதே போல் நல்ல மனிதர்களோட தொடர்பு இருக்கும், உயர்ந்த எண்ணங்கள் இருக்கும். அதே போல் அவர் ஒன்பதாம் இடத்துக்கு காரகமாக இருக்கிறதுனால தந்தை வழி, தந்தையோட ஒரு இணக்கம் நிலை இருக்கும். தந்தை வழியில் அவருக்கு உதவிகள் கிடைக்கும். ஒன்பதாம் இடங்கையில் வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் அவருக்கு சாதகமாக தான் இருக்கும். ஆன்மீக விஷயங்களில் அவருக்கு மிகப்பெரிய ஒரு ஈடுபாடு உண்டாகும். ஆன்மீக விஷயங்கள்னால அவருக்கு நல்ல பலன்கள் தான் உண்டாகிட்டு இருக்கும். அதே ஐந்தாம் இடத்துக்கு காரகமாக குரு பகவான் இருக்கிறதுனால குழந்தைகள், அதே போல் உயர்கல்வி, அவரு அவருக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கிறது, இதெல்லாம் நடக்கும். இந்த நேரத்தில் சனி பயிற்சியில் ஒரு ஏழரை சனியோ அஷ்டம சனியோ ஆரம்பிச்சிருச்சுன்னா இந்த குரு திசை நடந்துக்கிட்டு இருக்க காலத்தில் அந்த ஜாதகருக்கு இதே விஷயங்களில் இப்போ நான் காரகத்துவமாக சொன்ன ஒன்பதாம் இடத்து விஷயங்களில் அவருக்கு சில பாதகமான நிலையும் உண்டாகும். வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களில் கஷ்டங்கள், வெளிநாட்டு தொடர்பால் ஏதாவது இழப்பு, நஷ்டம் இந்த மாதிரி வரும். தந்தையால் அவருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, தந்தைக்கு வந்து உறவு நிலையில் ஏதாவது ஒரு சங்கடத்தை உருவாக்குறது. அதே போல் ஆன்மீக விஷயங்களில் ஒரு திருப்தி இல்லாமல் போகிறது, ஆன்மீக விஷயங்களில் ஏதாவது சில ஆன்மீக விஷயங்களில் வந்து உங்களுக்கு எது செய்ய வேண்டிய விஷயங்களை செய்யாமல் தடை ஏற்படுறது, இந்த மாதிரி இந்த ஏழரை சனியோ அஷ்டம சனி பாதிப்பான நிலையில் சனி பகவான் இருக்கக்கூடிய நிலையில் உண்டாகும். ஆனால் இதே ஜாதகருக்கு ஏற்கனவே வாழ்க்கையில் ஒரு தடவை அஷ்டம சனி வந்திருந்தால் இந்த பாதிப்புகள் வந்து மிக குறைவாக தான் இருக்கும். பாதிப்புகள் வந்து பெருசாக இருக்காது. ஏன்னா அவருடைய வாழ்க்கையில் ஏற்கனவே இப்போ வந்து ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே தாண்டினவங்களுக்கு ஏழரை சனி, அஷ்டம சனி இந்த மாதிரி விஷயங்கள் வந்துட்டு போயிருக்கும். அதனால் பெரிய பாதிப்புகள் வந்து இருக்காது. பொதுவாக குரு திசை நடக்கும்போது இந்த மாதிரி சனி பயிற்சியில் பலன்கள் வந்து மிக மோசமான நிலைக்கு வந்து இருக்குன்னு பயப்பட வேண்டியதே இல்லை. ஏன்னா சில பேர் குரு திசை நடக்கும்போது தொழில் வந்து சரி இருக்காது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா ச குரு பகவான் வந்து தொழில் க தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்துல நீசம் பெறுறாரு. அப்படி இருக்கையில் ஏழரை சனி அஷ்டம சனி காலங்களில் இந்த குரு திசை நடக்கையில் தொழில் வியாபாரம் ரொம்ப பிரச்சனைக்கு வந்துடும், கஷ்டத்தை கொடுத்துரும், வேலையில் கஷ்டத்தை கொடுக்கும்னு நினைக்கிறாங்க. ஆனால் இது அப்படி நடக்காது. ஏன்னா குரு வந்து பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் வந்து நீசம் பெற்றாலும் குரு வந்து உழைப்பு இல்லாமல் சம்பாதிக்கக்கூடியவர். அதனால தான் பத்தாம் இடத்துல நீசம் பெறுறாரு. பத்தாம் இடத்துல குரு பகவான் வந்து நீசம் அப்படிங்கையில் எல்லாருக்கும் என்ன தோணுது அப்படின்னா, பத்தாம் இடத்துல குரு பகவான் நீசம், அதனால் தொழில் வந்து சரியாக இருக்காது, தொழில் ஸ்தானத்தில் வந்து குரு பகவான் வந்து நீசம் பெற்றிருக்காருன்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லை, கடுமையாக உழைக்க உழைச்சி அதே போல் எப்போவுமே வந்து கஷ்டப்பட்டு உழைச்சாதான் வருமானம் வருங்கிற நிலைமை மாதிரி இதே ஜாதகருக்கு ஒரு அந்தஸ்துடன் கூடிய வேலை அமையும், உயர் பதவி கிடைக்கும். அதே போல் வேலை இல்லாதவங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும், வருமானத்தை உண்டாக்கும். ஏன்னா குருவோட திசைங்கிறது வந்து பணத்தை குறிக்கிறது, தனக்காரகன்னு பேர் குரு பகவானுக்கு. அதனால சனி பகவானுடைய ம இந்த ஏழரை சனி அஷ்டம சனி காலங்களில் உங்களுக்கு சிறு பாதிப்புகள் இருந்தாலும் தொழில் வியாபாரத்தில் அதே போல் வேலையில் கஷ்டங்கள் இருக்காது. இதே போல் சனி பகவானுக்கு குரு பகவான் வந்து இரண்டாம் இடத்துக்கும் முதல்ல வந்து ஃபஸ்ட்டு ஒன்பதாம் இடத்துக்கு சனி பகவான் வீட்டுக்கு விரயமாக வரக்கூடியவர் குரு பகவான் வீடு ஒன்பதாம் வீடு. இன்னொரு வீடு வந்து தனஸ்தானமாக வரக்கூடியவர். இதில் வந்து சனி பகவானுக்கு வந்து ஒன்பதாம் பன்னிரெண்டாம் இடமாக இருந்து அதே சமயத்தில் ரெண்டாம் இடமாகவும் வருவார். இது நான் தெளிவாக சொல்லிடுறேன், ஏன்னா எல்லாருக்கும் புரிய மாட்டேங்குது. சனி பகவான் ம இருக்க வீடு வந்து மகர ராசி, அதுக்கு தனுசு அந்த வீட்டோட அதிபதி வந்து குரு பகவான், அவர் வந்து பன்னிரெண்டாம் இடமாக வருவார். இன்னொரு வீடான கும்பத்துக்கு, அது சனி பகவான் வீடு, அந்த வீட்டுக்கு தனஸ்தானமாக வரக்கூடியவர் தான் குரு பகவான் வீடு மீன ராசி. அதனால் இந்த இப்போ நடக்கிற இந்த சனி பயிற்சியில் குரு திசையில் உள்ளவங்களுக்கு அஷ்டம சனி, ஏழரை சனி இந்த மாதிரி பாதிப்பாக இருந்தால் கூட அந்த நேரங்களில் அவங்க வெளிநாடு வெளிநாடு சம்பந்தமான வருமானத்தை அடைவாங்க. சில பேர் வீட்டை விட்டு வெளிநாட்டுக்கு, வெளி ஊருக்கு, வெளி மாநிலத்துக்கு போய் இந்த வாழ்க்கை நிலையை அமைச்சிக்கிற மாதிரி, அதே போல் வேலை வியாபார விஷயமாக வெளியே வெளியிடங்களில் அவங்க தங்கி இருந்து அவங்களுடைய வருமானத்தை வந்து அவங்களுக்கு வருமானத்துக்காக வெளியிடங்களில் தங்கும்படி அவங்களுக்கு வந்து சூழ்நிலைகள் அமையும். அதே போல் இந்த குரு திசையில் வந்து சனி பகவான் ஏற்கனவே வந்து இந்த இதே ஜாதகருக்கு பாதிப்பு இல்லாமல் இப்போ முதல் அஷ்டம சனி வர்றது, முதல் ஏழரை சனி வரக்கூடிய நிலையில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பாதிப்புகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஏன்னா குரு திசைங்க, குருங்கிறது அஞ்சாம் இடத்துக்கு காரகமாக இருக்கக்கூடிய கிரகம், அது பூர்வீகத்தை சொல்லக்கூடியது. அதே போல் தனகாரகன்னு சொல்லக்கூடியது. சில பேர் பண விஷயங்களில் மிகப்பெரிய அளவுக்கு கஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய, இல்லைன்னா பணத்தில் பெரிய அளவுக்கு ஏதாவது ஏமாற்றம், இழப்புகள் நடந்து ஊரை விட்டு வேறு ஒரு இடத்துல போய் இருக்கும்படியான சூழ்நிலைகள் உண்டாகும். இந்த குரு திசையில் சனி பயிற்சியில் அஷ்டம சனியோ அல்லது ஏழரை சனியோ கண்டக சனியோ அர்த்தமாஷ்ட சனியோ நடக்கிற இந்த காலகட்டத்தில் குரு திசை நடக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி சில பலன்கள் நடக்கும். ஆனால் இதே சமயத்தில் அது வந்து வாழ்க்கைக்கு ஒரு திருப்பு முனையாகவும் அமைஞ்சிரும். வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அதுக்கப்புறம் அவங்களுடைய வாழ்க்கை நிலவும் சிறப்பாகவும் இருக்கும். பொதுவாக குரு திசைங்கிறது ஒரு நல்ல திசை தான், நல்ல கிரகத்தோட திசை. சனி பகவான் அவருடைய நட்பு கிரகம் தான். சனி பெயர்ச்சியில் இந்த அஷ்டம சனி, ஏழரை சனி இதிலிருந்து விலகி குரு பகவானுக்கு சாதகமான சாதகமான நிலையில் சனி பகவான் பெயர்ச்சி உண்டாகக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய யோகங்களும் உண்டாகும். ஏன்னா குரு திசையில் நல்ல யோகத்தையும் கொடுக்கக்கூடிய நிலையும் இந்த சனி பகவான் கொடுப்பார். சனி பகவான் வந்து பாதிப்பு இல்லாமல் இருக்கவங்களுக்கு சில பேர் வந்து ஏழரை சனியிலேருந்து விலகக்கூடிய நிலையில் இருப்பாங்க, சில பேர் வந்து அஷ்டம சனியிலேருந்து விலகக்கூடிய நிலையில் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வாழ்க்கை நிலை யோகத்தையும் இந்த சனி பயிற்சியில் பலனாக உண்டாகுங்கிறத இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்க மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.